ஒரு ஆணோ பெண்ணோ யாராவது நீங்க காதலை சொல்ல காத்துக்கிட்டு இருக்கீங்களா? போய் விடுதலை பாகம் ரெண்டு திரைப்படத்தை பாருங்க. இல்ல நீங்க காதலிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்களும் போய் விடுதலை பாகம் ரெண்டு படத்தை பாருங்க. இல்ல நீங்க திருமணமான புது தம்பதிகளா? நீங்களும் போய் விடுதலை படத்தை பாருங்க. இல்ல திருமணமாய் சில ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஆனா பல முரண்பாடுகளோட ஒரு மாதிரி சின்ன கசப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? நீங்களும் போய் விடுதலை பாகம் ரெண்டு திரைப்படத்தை பாருங்க. இல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனையினால மனக்கசப்புனால பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? நீங்களும் போய் விடுதலை படத்தோட பாகம் ரெண்டை தேட்டர்ல உட்காந்துட்டு பாருங்க. இந்த கேட்டகரியில நீங்க யாரா இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை உங்களுக்கு உங்களுக்கு கடத்தி அந்த திரைப்படத்தின் மூலமா உங்களுக்கு கொடுத்து அனுப்புவாரு வெற்றிமாறன் அவர்கள். என்னப்பா விடுதலை படத்தை பத்தி ஏதேதோ அரசியல் படம் அப்படி இப்படி உழைக்கும் மக்களோட படம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏதோ வந்து காதலிக்கிறவங்களை போய் பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு எல்லாத்து எல்லாமே இருக்கு அந்த திரைப்படத்துல. அந்த படத்தை குறித்து நாம நம்ம அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். என்னப்பா ஒரு சிலர் வந்து நீங்க ஒரு சாதாரண படத்தை எதிர்பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் திருப்தியா இருக்காது. கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சுக்கணும், இல்ல மக்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்ம சுத்தி நடக்கிறத பத்தி அரசியல் சூழ்ச்சிகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் பிலிம் பா இது. நீ வந்து காதலிக்கிறவங்களை போய் பார்க்க சொல்ற, கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களை போய் பார்க்க சொல்ற, இந்த மாதிரி ஆண் பெண் உறவை பத்தி போய் பார்க்க சொல்ற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் எழலாம். நாம அரசியலை அடுத்ததா பேசுவோம். முதல்ல அதுக்கும் முன்னாடி முதல்ல விடுதலை படம் மிக தெளிவா, மிக அழகா, மிக நேர்த்தியா ஒரு ஆண் பெண் உறவை அவ்வளவு அழகா படமாக்கியிருக்காரு. நீங்க எத்தனை மணி நேரம் கவுன்சில் போனாலும், எவ்வளவு காசு கொடுத்து கவுன்சிலிங் போனாலும், ஏதோ ஒரு கசப்புக்காக நீங்க ஒரு சைக்காட்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் நீங்க கவுன்சிலிங் போனீங்கன்னா கூட அத்தனை மணி நேரம் செலவு பண்ணீங்கன்னாலும், பணம் செலவு பண்ணீங்கன்னாலும் அவ்வளோ ஆண் பெண் உறவு குறித்து உங்களுக்கு புரிதலோ ஒரு மா மனமாற்றமோ ஏற்படுமான்னா அது சந்தேகம்தான். ஆனா வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த விடுதலை பாகம் ரெண்டு படத்தை போ போய் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்க ஒரு ஆணோ பெண்ணோ போய் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஆணோடவோ பெண்ணோடவோ காதல்லையோ க திருமண உறவிலையோ நீங்க இருக்கீங்க அப்படின்னா, அப்படி இல்லைனாலும் கூட உங்களுக்கு அந்த ஆண் பெண் உறவு குறித்து மிக ஒரு அழகான ஒரு தெளிவு பிறக்கும். ஒரு நேர்த்தியா அந்த ஆண் பெண் உறவை வந்து அவ்வளவு அழகா வந்து வெற்றிமாறனோட படைப்புல வந்து ரொம்ப பிரமிக்க வைக்குது, அவ்வளவு அழகா கொண்டாட வைக்குது அந்த திரை விடுதலை படத்துல. அந்த அளவுக்கு இருக்கு. நிச்சயம் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், நீங்க அந்த படத்துல போய் பார்த்தீங்கன்னா காதலா ஆண் பெண் உறவா உங்களுக்கு நிச்சயம் அந்த படம் ஏதோ ஒரு தகவலை உங்களுக்குள்ள கடத்திருக்கும். அதுக்கு நாம நிச்சயம் உறுதி உறுதியா சொல்றோம். அடுத்து நம்ம viduthalai இரண்டு ப படம் பேசுற அரசியலை பேசுறதுக்கு முன்னாடி குறள் எட்நூத்தி எண்பது, அதாவது எட்நூத்தி எண்பதாவது குறளை நம்ம வாசிச்சுட்டு அதுக்கான பொருளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியல் விமர்சனத்துக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கலாம். ஏன் நீ சம்மந்தம் இல்லாம குறள் எட்நூத்தி எண்பதை நீ இங்க சொல்ல வர அப்படின்னா, விடுதலை படத்தோட போஸ்டர்ல எல்லாத்துலயுமே தவறாம இடம்பெற்றிருக்கு திருக்குறள் எட்நூத்தி எண்பது. என்ன குறள் அப்படின்னா, உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செய்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார் அப்படிங்கிற அந்த குறள். என்ன பொருள் அப்படின்னா, பகைவனோட ஆணவத்தை குலைக்க உன்னால முடியல அப்படின்னா நீ மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால மட்டுமே நீ உயிரோட இருக்கிறதா அர்த்தம் இல்ல. நீ சுவாசிச்சுக்கிட்டு இருந்தாலும் நடமாடிக்கிட்டு இருந்தாலும் நீ செத்த போனந்தான். எப்போ அப்படின்னா பகைவனின் ஆணவத்தை குலைக்காத குலைக்க முடியாத போது அப்படின்னு இந்த குறளோட பொருள் பொருள் வருது. வெற்றிமாறன் அவர்களோட இந்த விடுதலை பாகம் ரெண்டோட போஸ்டர் எல்லா இடத்துலையும் இந்த குறள் இடம்பெற்றிருக்கு. இப்ப நம்ம விமர்சனத்துக்கு வருவோம். இந்த விமர்சனமும் குறளோட பொருளும் உங்களுக்கு ஒத்து போதா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சில படையல் படத்தையெல்லாம் ஏதோ நம்ம வெளியில இருந்து பார்த்துக்கிட்டு இருப்போம், ரசிச்சுட்டு இருப்போம், சிரிச்சிட்டு இருப்போம், அப்படி இருக்கும். ஆனா அந்த இந்த விடுதலை மட்டும் நம்மள அந்த ஸ்கிரீனுக்குள்ள கொண்டு போயிட்டு அவங்க காட்டுக்குள்ள நடந்தா நாமளும் ஒரு ஓரமா அவங்களோட ஏதோ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நடந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும், அவங்க அந்த காதல் காட்சிகள் ஏதாவது இருந்தா நாமளும் அங்க ஏதோ ஒரு ஓரமா அவங்களோட அந்த மக்களோட மக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அந்த போராட்ட காட்சிகளையும் நாமளும் அங்க ஏதோ ஓரமா உட்காந்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த ஸ்கிரீனுக்குள்ள ஒரு ஓரமா நாமளும் அவங்களோடவே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை வெற்றிமாறன் அவர்களோட விடுதலை ரெண்டு ரொம்ப அற்புதமா அந்த ஸ்கிரீனை விட்டு நம்ம விலகி வரவே மனதில்லை, சீக்கிரமா படம் முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு பாகம் வராதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஏக்கத்தை கொடுத்து திரைப்படம் முடிஞ்சிருக்கு. பேசுற அரசியல் ஆரம்பத்துல வைக்கிற வச ஆரம்பத்திலிருந்து வசனங்கள் வந்து அவ்வளோ வலுவா இருக்கு. இப்ப அதுக்கு உதாரணமா ஒரு வ வசனத்தை சொல்லணும் அப்படின்னா, கருப்பனுக்கு சாவே இல்லை அப்படின்னு ஒரு வசனம் வரும், வாத்தியார் பேசுற மாதிரி. அதுக்கப்புறம் நான் சொல்றதான் என் பேரு, நீ கூப்பிடுறதெல்லாம் என் பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கென் கேரக்டர் கருப்பன், அந்த கருணாசரோட மகன் இருக்கார் இல்லையா, கென், அசுரன் படத்துல நடிச்சவர், அவர் தான் கருப்பன்கிற கேரக்டர்ல வருவாரு. இந்த மாதிரி விஜய் சேதுபதி கருப்பனுக்கு சாவே இல்லை அப்படின்னு சொல்றதும், நான் சொல்றதா என்னோட பேரு, நீ கூப்பிடுறதெல்லாம் என்னோட பேர் கிடையாது அப்படின்னு கருப்பன் கேரக்டர் பேசுற வசனமும் அப்படியே நம்மளுக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸை கொடுக்குது, புல் அரிச்சு போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்க வசனங்கள் எல்லாம் இப்படி சொல்லி அதனோட அரசியல் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்துல அங்கங்க மியூட் போடப்பட்டிருக்கு. பல வசனங்கள், மக்களுக்காக பேசப்படுற வசனங்கள் வந்து மியூட் போட்டு சென்சார் போர்டு அதனோட ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் காட்டியிருக்கு. என்னென்ன வசனங்களை மியூட் போட்டிருக்காங்க அப்படின்னா, அரசு அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது, அரசாங்கம் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது, தேசிய இன விடுதலை அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது, அல்லது பயன்படுத்தின இடங்களுக்கெல்லாம் மியூட் போட்டிருக்காங்க. இன்னொரு வசனம் குறிப்பா முக்கியமா என்ன வசனம் அப்படின்னா, தமக்கான போராட்டத்திற்கான ஆயுதங்களை மக்களே போராட்ட களத்திலிருந்து உருவாக்கி கொள்வார்கள் அப்படின்னு ஒரு அற்புதமான வசனம். இது அவ்வளவுதான் வசனம், அதோட நிறுத்தணும். மக்கள் அவங்க போராட்ட களத்திலிருந்து அவங்களுக்கான ஆயுதத்தை உருவாக்கிக்குவாங்க அப்படிங்கிற வசனம் தான், அந்த செய்தி தான் மக்கள்கிட்ட கடத்தப்படணும், பார்வையாளர்கள்கிட்ட கடத்தப்படணும். ஆனா சென்சார் போர்டு வந்து தன்னோட ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி, சென்சார் போர்டு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, டெல்லியோட கட்டுப்பாடு, அது ஒரு டெல்லியோட ஒரு டிபார்ட்மெண்ட், அப்படி டிபார்ட்மெண்ட் மாநில அரசுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு சென்சார் போர்டே நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை, அதை முதல்ல நீங்க நினைவுல வச்சுக்கணும். அப்படி சென்சார் போர்டு தன்னோட ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி அந்த வசனத்துல என்ன சேர்க்க சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் தங்களுக்கான ஆயுதத்தை போராட்ட களத்தில் அவர்களே உருவாக்கி கொள்வார்கள், அது வாக்காகவும் இருக்கலாம் அப்படின்னு வலிந்து அந்த வசனத்தை வைக்க சொல்றாங்க. வாக்கு தான், நீங்க தேர்தல் அரசியலை தாண்டி மக்களுக்கு எதையுமே கற்பிக்க கூடாது. இயக்க அரசியலோ போராட்ட வடிவமோ ஆஹ் தேர்தல் அல்லாத போராட்ட அரசியலோ இயக்க அரசியலோ இந்த மக்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்க கூடாது, பழக்க கூடாது அப்படிங்கிறதுல டெல்லி அதிகார வர்க்கம், பார்ப்பனிய அதிகார வர்க்கம், ஆர்எஸ்எஸ் பிஜேபி பார்ப்பனியம், இதை நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நாம எல்லாரும் வந்து நாம் தமிழர் கட்சியை திட்டிக்கிட்டு இருக்கோம், விஜய் கட்சியை திட்டிக்கிட்டு இருக்கோம், ஆஹ் அதுக்கப்புறம் அண்ணாமலையை திட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னும் இன்னும் பிற கட்சிகள் எல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கோம், பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி எல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆல பிஜேபி ஆல பார்ப்பனர்களால பார்ப்பனியத்தால வாடகைக்கு எடுக்கப்பட்டவர்கள். அவர்களோட வாய் வந்து பார்ப்பனர்கள் கிட்ட வாடகைக்கு விட விடப்பட்டிருக்கே தவிர கருத்தியல் சித்தாந்தம் இவங்க பேசுற எல்லாமே பார்ப்பன பார்ப்பனியத்தோட வசனங்கள் தான், பார்ப்பனியம் சிந்திக்கிற விஷயங்களை தான் இவங்க செயல்படுத்தி காட்டுறாங்க. இந்த இந்த திரைப்படம் பேசுறதும் அதிகாரம், உச்சபட்ச அதிகாரம், மக்களுக்கு எதிரான அதிகாரம், அது ஆரிய பார்ப்பனிய அதிகாரம், அதை குறித்து தான் பேசுது. நாமளும் அதைத்தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாம சும்மா சீமான் பக்கம் திருப்புறதோ அன்புமணி பக்கம் திருப்புறதோ விஜய் பக்கம் திருப்புறதோ பிரயோஜனம் இல்லாத அரசியல். அந்த படத்தோட நோக்கத்தையே, திரைப்படத்தோட நோக்கத்தையே நாமளும் மடைமாற்றுறதா தான் அமையும். விடுதலை அப்படிங்கிற படம் வந்து அதிகாரத்தை தோல் உரிச்சு காட்டுற படம். அப்படி அதிகாரத்தை தோல் உரிச்சு காட்டுற அந்த திரைப்படத்தையே சென்சார் போர்டு அப்படிங்கிற அதிகார வர்க்கம், ஆதிக்க வர்க்கம் தன்னோட கோர பற்கள் பற்களால கடிச்சு கொதறி படுகாயங்களோட வெளியே தள்ளி இருக்கு விடுதலை அப்படிங்கிற திரைப்படத்தை. இருந்தாலும் படுகாயங்களோட வெளியே வந்தாலும் விடுதலைங்கிற திரைப்படம் மிக கம்பீரமா மக்கள் கிட்ட போய் சேர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா நீங்க பாருங்க, இங்க நம்மள அரசோ அரசாங்கம்னோ இனவிடு தேசிய இன விடுதலைனோ பேசக்கூடாதுன்னு நிர்பந்திக்கிற ஒன்றிய அரசு, டெல்லி அரசு, ஆரிய பார்ப்பனிய அரசு வந்து அந்த அதனோட பிரான்ச் சென்சார் போர்டு வந்து தணிக்கை குழு வந்து இங்க காஷ்மீர் பைல்னு ஒரு படம் வந்துச்சுன்னா அதுக்கு அதுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்க மாட்டேங்கிறான். கேரளா ஸ்டோரின்னு மத வெறுப்பு பிரச்சாரத்தையும், காஷ்மீர் ஸ்டோ ஃபைல்ஸ்னு மத வெறுப்பு பிரச்சாரத்தை, ஜாதி வெறுப்பு பிரச்சாரத்தை, தேசிய இனங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை வழிமொழிகிற ப திரைப்படங்கள் வந்தா அதுக்கு எதிராக துளியூண்டு நடவடிக்கை கூட காட்ட மாட்டேங்கிறான். நம்ம உழைக்கும் மக்களுக்கு எதிராக எத்தனை திரைப்படங்கள் வந்தாலும், வெறுப்பை விதைக்கிற மாதிரி எத்தனை திரைப்படங்கள் வந்தாலும், கமலஹாசன் மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பு ப திரைப்படங்களை எடுத்தாலும் இந்த சென்சார் போர்டுக்கு கவலையே கிடையாது. ஆனா ஒரு நூல் தோலுக்கு, ஒரு அண்ணாகயிறு தோல்ல போட்டவனை குறித்து ஏதாவது படம் எடுத்துட்டா, அவங்கள கேள்வி கேட்கிற மாதிரி திரைப்படத்தை எடுத்துட்டா இவங்கெல்லாம் தைய தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த காட்சியை க வெட்டு, அந்த வசனத்தை வெட்டு, இந்த பாடலை வெட்டு அப்படின்னு தங்களோட அதிகார கோர பல்ல, ரத்த வெறி பிடிச்ச அந்த அதிகார பசி பிடிச்ச அந்த பல்லோட வன்மத்தை இந்த மாதிரி படைப்பாளிகள் கிட்ட காட்டுவாங்க. சென்சார் போர்டு, ஒன்றிய அரசு, டெல்லி அரசு பார்ப்பனியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிட்டு இந்த நாம விமர்சனத்தையும் இந்த திரைப்படங்களையும் நாம அணுகணும். இப்படி ஒரு வரியில சொல்லணும்னா, அதிகாரத்தை அம்பலப்படுத்த எடுத்த விடுதலை படம் அதிகாரத்தின் கோரப்பற்கள்ல படுகாயங்களோட கம்பீரமா வெளியாயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த படத்தை சொல்லணும். அதே போல அதிகாரத்தை தோல் உரிச்சு காட்டுறத வெற்றிமாறன் வந்து ரொம்ப அழகா, அதாவது இடைவேளைக்கு முன்னாடி ஆரம்ப காட்சிகள்லயே ரொம்ப ப வெட்ட வெளிச்சமா அதிகாரத்தோட முகத்தை தோல் உரிச்சு காட்டியிருக்காரு. அதாவது நமக்கு தொடர்ந்து அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், அரசியல்னாலே சாக்கடை அப்படின்னு நம்ம மக்கள் வந்து கோலோச்சுகிற அரசியலை வந்து அரசியலை நம்ம கிட்ட கையெடுத்து கும்பிட்டு வாக்கு கேட்டு வாக்குறுதி கேட்டு தேர்தலில் சந்திக்கிற, தேர்தலில் நின்று நம்மளுக்கு நம்மளை ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையும் நம்ம கிட்ட வந்து நிக்கிற அரசியல்வாதியையும் அரசியலையும் சாக்கடைன்னு சொல்லியும் அரசியல்வாதினாலே கெட்டவன் அப்படின்னு சொல்லியும் தொடர்ந்து ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஒரு விஷயத்த அந்த திரைப்படத்தோட மிக ஆரம்ப நிலையிலேயே உடைச்சு காட்டிடுறாரு. இங்க அரசியல்வாதிகள் பிரச்சனையே இல்லை, அரசியல் கட்சிகள் பிரச்சனையே இல்லை, முரண்பாடுகள் இருந்தாலும் அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் மக்களுக்கானது, நமக்கானது. ஆனா அரசு அப்படிங்கிறதும் அரசு எந்திரம் அப்படிங்கிறதும் பார்ப்பனியத்தின் க கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த அரசு எந்திரத்தை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது தான் மிக கொடூரமான ஆதிக்க வர்க்கம், அதிகார வர்க்கம், அதன் பிடியிலிருந்து விடுபடுறது தான் அந்த அந்த அதை புரிஞ்சுக்கிற விழிப்புணர்வு தான் அரசியல் தான். அந்த அரசியல் தான் மக்களுக்கு சென்று சேர வேண்டிய அரசியல் அப்படின்னு மிக முக்கியமான நுட்பமான அரசியலை ரொம்ப எளிய சாதாரண மக்கள் போய் உட்கார்ந்து படம் பார்த்தாலும் கூட தெல்ல தெளிவா புரியுற மாதிரி அந்த அரசு எந்திரத்தினுடைய அதிகார வர்க்கத்தினுடைய ஆதிக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. தேட்டர் அப்படிங்கிற இருட்டறைக்குள்ள வெற்றிமாறன் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அந்த காட்சிகள்லாம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அரசியல் புரிதலே ரொம்ப அடிப்படையான ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்த உடனே பளீர்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த காட்சி காட்சி அமைப்புகள்லாம் இருந்துச்சு. என்னோட ரொம்ப ஆரம்ப கட்ட அரசியல் புரிதல் இருக்கிற ஒரு தோழரும் சேர்ந்து படம் பார்த்தாங்க. அவங்க கடைசியா இந்த படத்துக்கு ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க. எல்லாம் முடிஞ்சு வந்து இந்த படத்துக்கு ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க. அந்த கமெண்ட்டை கேட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த படம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத, பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிடுவீங்க. அதை அந்த கமெண்ட்டை நம்ம பதிவோட இறுதியில சொல்றோம். இன்னொரு அரசியலும் நுணுக்கமா பேசப்பட்டிருக்கு. அதை நம்ம கவனிக்கும் போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது என்ன அரசியல் அப்படின்னா, அம்பேத்கரோட அந்த விடுதலை வாக்கியம், கற்பி கலகம் செய் ஒன்று சேர் அப்படிங்கிற அந்த வாக்கியம், அதை ரொம்ப நேர்த்தியா அழகா வந்து வாத்தியார் கேரக்டர் கிட்ட அதை காமிச்சிருப்பாங்க. வாத்தியார் வந்து ரொம்ப சாதாரண ஒரு சாதாரண ஒரு எளிய குடிமகனா இருப்பார். அவரு அவரு ப படிச்ச வாத்தியார் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. எந்த அரசியல் புரிதலும் இருக்காது. அவர் ஒரு கட்டத்துல அரசியலை கத்துக்க வேண்டிய சூழல் வரும், அவர் அரசியலை கற்பிக்க வேண்டிய சூழல் வரும், அவர் கலகம் செய்ய வேண்டிய சூழல் வரும், அவர் கலகம் செஞ்சு மக்களை ஒன்று திரட்ட வேண்டிய சூழலும் வரும். அதை ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருப்பாரு. இன்னும் தொடர்ந்து அண்ணன் திருமா கூட சொல்றது உண்டு, தனிநபர் தலைமை வந்து ஒரு விடுதலையை கா கொடுத்ததா காட்டாதீங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அந்த விஷயத்தையும் இந்த படம் முழுக்க ரொம்ப அழகா மக்களா அங்கிருந்து ஒன்று சேர்ந்து எழுந்துதான் ஒரு இயக்கமா தான் ஒரு விடுதலையை நோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறத இந்த திரைப்படம் முழுக்க ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு வெற்றிமாறன். வெற்றிமாறன் கதையை யோசிச்சிருக்கலாம், இதை எப்படி இவர் ஷூட் பண்ணி இப்படியெல்லாம் கொண்டு வந்தாரு, எப்படி இதெல்லாம் யோசிச்சு கற்பனை பண்ணி இப்படியெல்லாம் காட்சிகளை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சினிமாவை பத்தி அந்த இயக்கத்தை பத்தி தெரியல, நமக்கு ஆச்சரியமாவும் வியப்பாவும் இருக்கு திரையில பார்க்கும்போது. ஏன்னா மற்ற சினிமாக்கள் எல்லாம் பார்க்கும்போது, மற்ற ஒரு சில சினிமாக்கள் எல்லாம் பார்க்கும்போது அப்படி தோன்றது இல்லை. இதை எப்படி ஒரு கற்பனை பண்ணி இப்படி எல்லாம் காட்சிகள் எடுத்து ஒன்று சேர்த்தாரு அப்படின்னு நமக்கு வியப்பாகிற அளவுக்கு காட்சி அமைப்புகள் காட்சி அமைப்புகள் எல்லாம் இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த கற்பி கலகம் செய் ஒன்று சேர்க்கு உதாரணமா அதுல வர ஒரு சீனை மட்டும் நான் சொல்றேன். ஒரு ஒடுக்கப்பட்ட வீட்டுல இருந்து ஒரு ஒரு சாவு விழுந்துரும். அது அந்த பணத்தை வந்து ஊர் தெருவு வழியா தூக்கிட்டு போவாங்க. ட்ரைலர்ல கூட அந்த சீன் வருதுன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த ஊர் தெருவில் பணத்தை தூக்கிட்டு போவாங்க. அப்போ உடனே பண்ணையார்களும் பார்ப்பன கும்பலும் வந்து, ஐயோ களி முத்திடுத்து, எப்படி நீங்க இந்த பணத்தை இந்த வழியா, இது என்ன புது பழக்கம், இப்படி ஏன் கொண்டு வரீங்க, அப்படி ஆத்த கடந்து கொண்டு போலாம்ல அப்படின்னு கேட்ட உடனே ஆத்துல நிறைய தண்ணி வருது. அதாவது பார்ப்பன ஆத்து கிடையாது, நம்ம சொல்ற நம்மளோட தமிழர்களோட ஆறுல தண்ணி போய்கிட்டு இருக்கு. அதுல நாம ப இறங்கி பணத்தை தூக்கிட்டு போனா அந்த பணத்தோட இன்னும் சில பணங்கள் சுடுகாட்டுல எரிக்க வேண்டியதா வரும். அதனால நாங்க இந்த வழியா தான் எடுத்துட்டு போகணும்னு வாத்தியார் கேரக்டர் பேசு. அதுக்கு உடனே அச்சச்சோ அபச்சாரம் ஆ ஊன்னு சொல்லிட்டு பேச வருது பார்ப்பன கும்பல். உடனே வாத்தியார் கேரக்டர் தோழர் அடிங்க, அந்த அவங்க பேசுறதே என் காதுல கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தோழர் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறை இசைக்கிறவங்களை வந்து நீங்க சினிமா வசனங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஏய் அட்ரா அப்படின்னு சொல்லி தான் நம்ம வசனம் கேட்போம். ஏய் வாசிடா, ஏய் அட்ரா, ஏய் வெளுடா அப்படின்னு சொல்லிட்டு பறை இசை அடிக்கிறதே அப்படிதான் ஒரு ஹீரோ வசனம் பேசுவார். ஆனா இந்த படத்துலதான் வாத்தியார் வசனம் பேசுறாரு, தோழர் அடிங்க, அவங்க பேசுற அந்த சாஸ்திர சம்பிரதாயம் காதுல விழவே கூடாது, அடிங்க வலுவா அப்படின்னு சொல்லிட்டு பறை இசை அடிக்கிறவங்கள தோழர் அடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த வசனம் ரொம்ப அருமையான வசனம். அதுக்கப்புறம் இல்ல மறுப்போம் தடுப்போம் அப்படின்னு சொன்னா கையில ஆயுதங்களோட முன்ன நிப்பாங்க தோழர்கள். நாங்க இப்படித்தான் பணத்தை கொண்டு போவோம், தோழர்கள்னா அந்த மக்களே, நாங்க இப்படித்தான் பணத்தை கொண்டு போவோம், இது பொது வழிதானே, இது அரசாங்கத்தோட வழிதானே, இதுல போக ஏன் எங்களுக்கு அனுமதி இல்லை, இந்த வழியாத்தான் போவோம் அப்படின்னு கத்தி கட்டையோட முன்ன வந்து நிப்பாங்க. ரொம்ப அற்புதமான காட்சி. இப்படித்தான் நடக்கணும் இந்த மாதிரியான சம்பவங்களுக்கெல்லாம் பதில் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வன்முறை அப்படின்னு யோசிக்கிறத விட இத இதுல என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் இந்த அதாவது தனிநபர் தலைமை இல்லாம இயக்கமா ஒரு விஷயத்தை சாதிக்கிறாங்க மக்கள். அங்கிருந்தே அவங்க போ அந்த மக்களே ஒன்றிணைஞ்சு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, அவங்க விடுதலைக்கு அவங்களே போராடுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா காமிச்சிருப்பார். நாங்க இப்படிதான் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கத்தி கட்டையோட முன்ன நிற்பாங்க. இதே நீங்க யாரோ ஒரு ஹீரோ வந்து ஏய் நான் தாண்டா தூக்கிட்டு போவோம் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை தூக்கிட்டு போய் நீங்க யார் வரீங்க அப்படின்னு பாருங்க, பாத்துடுறேன், நானே தோல்ல தூக்கிட்டு போவேன், தலித் பணமா இருந்தாலும் நான் தோல்ல தூக்கிட்டு போய் புதைப்பேன், புதைச்சி காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு புதைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த தனிநபர் தலைமை என்னவா ஆகும் அப்படின்னா அந்த தனிநபர் ஹீரோவா மாற்றப்படுவார். யாரோ ஒரு ஹீரோ வந்து தான் நமக்கு காப்பாத்துவான், யாரோ ஒரு ஹீரோ வந்து தான் நம்மளை மீட்டெடுப்பான், மீட்பர் வருவாங்க, இயேசு பிறந்து வருவாரு, ராமர் அவதாரம் எடுத்து வருவாரு, அல்லாஹ் வருவாரு. அது வரைக்கும் நம்ம கை கட்டி வாய் மூடி பணத்தை ஆத்திலே தூக்கிட்டு போய் நாமளும் பணத்தோட பணமா இன்னும் பத்து பேர் செத்து போவோம். நாம இன்னொரு மீட்பர் வர வரைக்கும் நாம கை கட்டி அடிமையா இருப்போம், சட்டை போடாம இருப்போம், செருப்பு போடாம இருப்போம், துண்டை தோல்ல போடாம இருப்போம், உழைப்புக்கு கூலி வாங்காம இருப்போம், சோறுக்கு அடுத்த வேளை சோத்துக்கு அவங்ககிட்ட கையேந்தி நிற்போம். எப்போ வரைக்கும்? இன்னொரு ஹீரோ வந்து நம்மளை மீட்கிற வரைக்கும் அப்படின்னு இருக்கும்.
அந்த அதைத்தான் அண்ணன் திருமா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு. தனிநபர் தலைமை ஒரு விடுதலையை சாத்தியப்படுத்துங்கிறத திரையில காட்டாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதை ரொம்ப அழகா கடைபிடிச்சு தனிநபரா யாரும் வந்து விடுதலை வாங்கி கொடுக்கல, அப்படி யாராவது வந்து பணத்தை தோல்ல சுமந்துட்டா அவங்க காலங்காலத்துக்கு முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு அதையே சொல்லி அரசியல் பொழப்பு நடத்தி நல்லா கல்லா கட்டி அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அதை போய் பெருமையா பேசிப்பாங்க, நான் ரெண்டு நாள் அழுகி போன பணத்தை தோல்ல சுமந்தேன், அதுவும் தலித் அழுகி போன பணத்தை நான் தோல்ல சுமந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே முப்பது நாற்பது வருஷத்துக்கு சோறு தின்னுட்டு இருப்பாங்க. அவங்க சோறு தின்னது மட்டும் இல்லாம அவங்க தலைமுறைக்கு பலாயிரம் கோடி கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்துருவாங்க. ஆனா இதை சொல்லியே ரெண்டு தரப்பு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நல்லா உணர்ந்த இயக்குனர் வெற்றிமாறன் வந்து இயக்கமா தான் ஒரு மக்கள் விடுதலை அடைகிறாங்க, அவங்களோட பிரச்சனைக்கு அவங்களே முன்னெழுந்து போராடுறாங்க அப்படின்னு அந்த காட்சியை வச்சுது ஏ நம்ம யதார்த்தத்துல இருக்கிற சில அரசியல்கள் எல்லாம் நமக்கு நினைவுபடுத்துச்சு. இப்படித்தான் இருக்கணும் ஒரு விடுதலை போராட்டம், இப்படித்தான் இருக்கணும் ஒரு உரிமை குரல், இப்படித்தான் இருக்கணும் தன்னோட அடிப்படை வசதிக்காக போராடுற ஒருவனோட குரல் அப்படிங்கிறத ரொம்ப நேர்த்தியா அழகா காமிச்சிருந்தாங்க. நீங்க நம்ம மொத்த கதையும் வந்து சொல்லிட முடியாது, கதையை ரிவீல் பண்ணிட முடியாது, கிளைமேக்ஸை சொல்லிட முடியாது, மேம்போக்கா அது என்னென்ன பேசியிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா நிச்சயமா நான் சொல்றேன், நான் பெருசா படம் பார்த்தோம்னா அந்த படத்தை ரெண்டாவது முறை பார்க்கணும்னு தோன்றதில்லை, நமக்கு பெருசா தோன்றதில்லை. ஆனா இந்த படம் நெஞ்சை விட்டு நீங்கவே கிடையாது, நீங்கவே இல்லை. அந்த படமே இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமா பார்க்கலாமா, இன்னொரு முறை போய் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு திரைப்படம் சமீப காலங்கள்ல இன்னொரு முறை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்தை தூண்டின படமா விடுதலை பார்ட் டூ இருக்கு. நிச்சயமா நீங்க போங்க, கண்டிப்பா விடுதலை உங்களை விடுதலை படம் உங்களை கைவிடாது, ஐ மீன் உங்களை ஏமாத்தாது அப்படின்னு நிச்சயமா என்னால சொல்ல முடியும். இறுதியா படத்தோட கன்க்ளூஷனுக்கு வந்துருவோம். என்னன்னா, உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கலாம், இல்லாம போகலாம். நீங்க இந்த போராட்டங்கள் குறித்து நேர்மறையான சிந்தனைகள் இருக்கலாம், இல்லாம போகலாம். அரசியல் குறி கட்சி குறித்து நேர்மறையான சிந்தனைகள் இருக்கலாம், இல்லை எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நீங்க நீங்க ஒரு சாதாரண ஒரு திரைப்படத்தை விரும்புகிற காமன் ஆடியன்ஸ், நீங்க எந்த மாதிரியான ஆடியன்ஸா இருந்தாலும் சரி, காதலை விரும்புறவங்களா இருந்தாலும் சரி, காமெடியை விரும்புறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி அரசியல் திரைப்படங்களை விரும்புறவங்களா இருந்தாலும் சரி, உங்க எல்லாரையுமே இந்த திரைப்படம் நிச்சயம் கவரும். உங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை கடத்தும், உங்களை என்னமோ பண்ணும். இந்த படம் ஒரு மாதிரி உங்களை அந்த திரைக்குள்ளேயே கூட்டிட்டு போகும், நிச்சயமா அதை செய்யும். இறுதியா ச நம்ம சொல்லணும்னு நினைச்சோம் பார்த்தீங்களா, நம்மளோட ஒரு தோழர் பார்த்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்க இந்த க படத்தை பத்தி அப்படின்னு அதை சொல்லி முடிச்சுக்கலாம். என்னன்னா, அந்த தோழர் சொன்னாங்க, அவங்க வந்து ரொம்ப ஆரம்ப நிலையில இந்த சமூக நீதி குறித்தோ இந்த சமூகத்தோட பார்வை குறித்தோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் லான் கத்துக்கிட்டு வராங்க, ரொம்ப ஆரம்ப நிலையில இருக்காங்க. அவங்க இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு சாதாரண ஆடியன்ஸா அவங்க கிட்ட நான் கேட்டேன், எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி படம் எல்லாம் வந்தா நிச்சயமா த என்கிட்ட சொல்லு, தவிர்த்திடவே கூடாது இந்த மாதிரியான படங்கள் எல்லாம். காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாச்சும் போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் தவிர்த்திடக்கூடாத படம் இந்த மாதிரி ஒரு சில படங்கள் எல்லாம் கண்டிப்பா எனக்கு இந்த இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தா சொல்லுங்க, நாங்கள் கண்டிப்பா பார்த்துடணும் அப்படின்ற ஒரு கமெண்ட்டை அவங்களோட அவங்களும் அவங்க தரப்புல இருந்து படத்தை பத்தின கருத்தா அவங்க சொன்னாங்க. இதை இதை நாம இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்றோம். அதே போல இந்த படக்குழுவுக்கும் இந்த கமெண்ட்டை நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். படம் மொத்தமா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதாவது இந்த அதிகார வர்க்கம் ஆதிக்க வர்க்கம் வந்து சென்சார் போர்டு மூலமா இந்த படத்தோட நோக்கத்தை இடைவேளைக்கு அப்புறமான காட்சிகள்ல டைலூட் பண்ண சிதறடிக்க முயற்சி பண்ணியிருக்கு. இருந்தாலும் வெற்றிமாறன் அவர்களோட இயக்கம் வந்து ரொம்ப நேர்த்தியா இந்த படத்தை இந்த படத்தோட நோக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. படம் தரமா இருக்கு, தரமா இருக்கு, தரமா இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.